சத்தியவசன காலை தியான நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிற உங்கள் யாவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலே இனிய வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலும் உங்களோடு கூட எல் - ஷடாய், சர்வ வல்லமை உள்ள தேவன் என்கிறதான தலைப்பிலே நான் பேச விரும்புகிறேன். தேவன் மனிதர்களுக்கு தம்மை பல பெயர்களிலே வெளிப்படுத்தி இருக்கிறார். அதே வேளையிலே மனிதர்களும் தேவனுக்கு பெயர் சூட்டி மகிழ்ந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த நாளிலே உங்களோடு கூட நான் பேச போகிற இறைவனது பெயர் எல் - ஷடாய். அதாவது இது ஒரு எபிரேய பெயர். இந்த பெயரை தேவனே தம்மை வெளிப்படுத்தும்படி வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆபிரகாம் என்கிறதான பக்தனுக்கு அவன் 75 வயதாய் இருந்த பொழுது ஆண்டவர் ஒரு வாக்கு கொடுக்கிறார், உன்னை நான் பெரிய ஜாதியாக்குவேன். இப்பொழுது அந்த ஆபிரகாமுக்கு 99 வயதாயிருக்கும் பொழுது மீண்டும் ஆண்டவர் அவனோடு கூட பேசுகிறார். ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே நாங்கள் இப்படி வாசிக்கின்றோம். ஆபிரகாம் 99 வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்று சொன்னார். இது அவனுடைய வாக்குத்தத்தம் நிறைவேற ஆயத்தமாயிருந்த அந்த காலகட்டம். பாருங்கள், 100 வயதான பொழுது அந்த குழந்தையை அவன் பெற்றெடுக்கிறான். இது 99. அந்த குழந்தை உருவாவதற்கு சற்று முன்பதாக ஆண்டவர் திரும்பவும் தம்முடைய வாக்குத்தத்தத்தை அவனுக்கு உறுதிப்படுத்தி அவனை தைரியப்படுத்தி அவனை திடப்படுத்துகின்ற ஒரு சம்பவம் இது. யோசித்து பாருங்கள், 75 வயது, மனைவிக்கு 65 வயது, மலடி என்ற பட்டத்தோடு கூட வாழ்ந்தவள் அவனுடைய மனைவி. இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையிலே தேவனை நம்பி அவர் சொன்னதை நம்பி ஆபிரகாம் வந்தான். ஆனால் இப்பொழுது 24 வருடங்கள் கடந்து விட்டது. அவனுக்கு 99 வயது. இன்னும் ஏதாவது ஒன்று நடந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தை அவன் காணவில்லை. இப்பேற்பட்ட ஒரு சூழல்ல தேவன் அவனோடு கூட பேசுகிறார். அவன் 99வது வயதில் இருக்கும் பொழுது ஆண்டவர் அவனோடு கூட பேசி சொல்லுகிறார், நான் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று அவனுக்கு சொல்லுகிறார்.
அது எபிரேய பாஷையிலே நான் எல் - ஷடாய், அதாவது சர்வ வல்லவர். சர்வ வல்லவர் என்று சொன்னால் எதையும் என்னால் செய்ய முடியும், எல்லாவற்றையும் என்னால் செய்ய முடியும், எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கும் அதிகாரம் எனக்கு உண்டு, எல்லா சூழ்நிலையும் அடுத்த பக்கம் திருப்பி போடுகிற உரிமையும் அதிகாரமும் என்னிடத்திலே உண்டு, என்னை நம்பு. அதான் ஆண்டவர் அவனிடத்திலே விடுத்த வேண்டுகோள். ஏனென்று சொன்னால், கற்பம் செத்தவளாக இப்பொழுது 89 வயதாய் இருக்கின்ற தன்னுடைய மனைவிக்கு குழந்தை வருமா? இந்த கேள்வி ரெண்டு பேருக்கும் எழும்பக்கூடிய ஒரு சூழல். 89 வருடமாய் நடக்காத ஒன்று இனியும் நடக்குமா? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சர்வ வல்லவர், நான் சர்வ வல்லவர், என்னால் ஆகாதது ஒன்றுமே இல்லை, என்னால் கூடாதது ஒன்றுமே இல்லை, என்னால் செய்ய முடியாதது என்று எதுவுமே இந்த உலகத்திலே இல்லை என்றால் நான் சர்வ வல்லவர். அந்த வசனத்தை கொஞ்சம் கவனமாய் ஆழமாய் சிந்தித்து பார்ப்பீர்கள். ஆனால் சர்வ என்று சொன்னால் அது முழுமையாக எல்லாவற்றையும் அது உள்ளடக்குகிறது. அதுக்கு நிகராக இன்னொரு வசனம் கிடையாது. சர்வ என்று சொல்லும் பொழுது அது எல்லாவற்றையும் உள்ளடக்குகிறது. கொஞ்சம் என்று அர்த்தம் அல்ல, அல்லது பகுதியாக என்று அர்த்தமும் அல்ல, அது முழுமையாக எல்லாவற்றையும் செய்ய வல்லது. ஆகவே ஆண்டவர் சொல்லுகிறார், உன் சரீரம் செத்தது, அவள் சரீரம் செத்தது என்றதை நீ யோசிக்க வேண்டாம். உங்கள் வயதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சூழ்நிலைகளையும் நீங்கள் போன மருத்துவர்கள் சொன்னதையும் ஊராருடைய பேச்சையும் நீங்கள் நம்ப வேண்டாம். எல்லாரும் சொல்லியிருக்கலாம், இது நடக்காது, சரி வராது, இது முடியாது, இது உலக நியதியின் படி நடக்கக்கூடிய சாத்திய கூறுகளே இல்லை. ஆண்டவர் சொல்கிறார், நான் சர்வ வல்லவர், நான் எல் - ஷடாய், நான் சர்வ வல்லவர், என்னால் கூடும், என்னால் முடியாததென்று எதுவுமே கிடையாது. ஆகையினால் ஆபிரகாமே, நீ திடங்கொள், தைரியமாயிரு, நீ தொடர்ந்து ஒரு உத்தமனாக நீ எனக்கு முன்பதாக நடந்து கொள், என்னை நம்பு, நான் சொன்னதை நான் செய்வேன் என்று சொல்கிறார். எனக்கு அருமையானவர்களை, இந்த காலை வேளையில் ஆபிரகாம் சாராளுடைய நிலைமையில நீங்களும் சில வேளைகள் இருக்கக்கூடும். சில வேளைகளில் நீங்கள் திருமணமாகி பல வருடங்கள் ஆகிவிட்டது, இன்னும் உங்களுக்கு குழந்தைகள் இல்லை. வைத்தியர்களிடத்திலே நீங்கள் சென்று பல முறைமைகளை நீங்கள் நாடி நீங்கள் எனக்கு நம்பிக்கை இல்லை என்ற ஒரு நிலைமைக்கு நீங்கள் வந்திருக்கலாம். சில வேளைகளில் உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண உங்களுடைய எதிர்பார்ப்புகள் கைகூடி வராமல், உங்களுடைய கடன் தொல்லையிலிருந்து நீங்கள் விடுதலை பெற முடியாமல், நீங்கள் உங்களுடைய சர்வ சுகத்தை நீங்கள் வாஞ்சித்தவர்களாக அந்த வைத்தியர் இந்த வைத்தியர் அந்த வைத்தியசாலை இந்த வைத்தியசாலை என்று ஓடி எந்த நம்பிக்கையும் அற்றவர்களாக, சில வேளைகளில் இதுதான் என்னுடைய விதி, இதுதான் என்னுடைய கதி என்று நீங்கள் இன்றைக்கு படுத்த படுக்கையாய் சில வேளைகளில் இருக்கக்கூடும். சில வேளைகளில் நீங்கள் உங்களுடைய சூழ்நிலைகளினாலே முடக்கப்பட்டவர்களாக நீங்கள் இன்றைக்கு இதுதான் என்னுடைய, இன்றைக்கு சாதாரண மக்கள் சொல்லுகிறதுதான், எதுவுமே தாங்கள் நினைத்தது கைகூடி வராவிட்டால் இது என்னுடைய தலைவிதி என்று விதியை நொந்தவர்களாக வாழுகிறார்கள். ஆனால் இந்த காலை வேளையிலே அருமையானவர்களே, ஆபிரகாமுடைய கதையின் மூலமாக நமக்கு ஒரு நம்பிக்கையின் செய்தி இருக்கிறது. அவன் 99 வயதிலே ஆண்டவர் அவனை சந்திக்கிறார். 89 வயதான மலடி என்று பெயர் சூட்டப்பட்ட அவனுடைய மனைவியை சந்திக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் எல் - ஷடாய், நான் எல் - ஷடாய், நான் சூழ்நிலைகளை மாற்றுகிற தெய்வம், எல்லாவற்றையும் புரட்டி போடுகிற தெய்வம். இன்றைக்கு உன் சூழ்நிலையை நான் மாற்றுவேன் என்று சொன்னார். அதன்படி அவனுக்கு 100 வயதும் சாராளுக்கு 90 வயதாய் இருக்கும் போது கர்த்தர் சொன்னபடி அந்த குழந்தை பிறந்தது. அது அவர் சொன்னபடி இன்றைக்கு உலகம் முழுவதும் பரந்திருக்கின்ற ஒரு சந்ததியாய் மாறியிருக்கிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த காலை வேளையிலே உன்னுடைய சூழல் எதுவாய் இருந்தாலும், அது கர்ப்பம் திறக்கப்பட வேண்டிய சூழலாய் இருக்கலாம், அது உன்னுடைய வியாதி படுக்கையிலிருந்து என்னை தூக்கி எழுப்ப வேண்டிய ஒரு சூழலாய் இருக்கலாம், அல்லது உனக்கு திருமணம் கைகூடி வரவில்லை என்று பல வருடங்களாய் நீ காத்திருந்து ஏமாற்றத்தோடு கூட இருக்கின்ற ஒரு சூழலாய் இருக்கலாம். உன் பண பிரச்சனைக்கு, உன் தொழில் பிரச்சனைக்கு, உன் பிள்ளைகளுடைய பிரச்சனைக்கு எதுவாய் இருந்தாலும் எல் - ஷடாய் தேவன், சர்வ வல்லமை உள்ள தேவன், அவரை நம்புகிறவர்களுடைய சூழ்நிலையை மாற்றுகிறார். அவர் உன் சூழ்நிலையை புரட்டி போடுவார். அவரை நம்பு. ஆபிரகாமுடைய சூழலை புரட்டி போட்டவர், ஆபிரகாமுடைய மனைவியினுடைய நிலைமையை மாற்றி அமைத்தவர் இன்றைக்கு உன் சூழலை மாற்ற வல்லவராயிருக்கிறார். அவரை நம்பு. எல் - ஷடாய் தேவன் சர்வ வல்லவர், ஜீவனுள்ள தேவனாகிய அந்த இயேசு இன்றைக்கு ஜீவனுள்ளவராய் இருக்கிறபடியினால் அவரால் எல்லாம் கூடும். அவர் எல் - ஷடாயாய் இருக்கிறார். உனக்கும் எல் - ஷடாயாய் இந்த காலை வேளையிலே மாற அவர் வாஞ்சை உள்ளவராய், போதுமானவராய், ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார். அவரை நோக்கி கூப்பிடுவோமா?